வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வட கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவும் ஓரிரு இடங்களில் லேசான தூறலும் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து இன்று டெல்டா மாவட்டங்கள், வட உள்ள வட கடலோர மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக ஓரிரு இடங்களில் மட்டுமே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி கணவாய் பகுதிகளிலும் மூன்றாம் தேதி வரை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வானிலை அமைப்பு குஜராத்தில் வடக்கு பகுதி, ராஜஸ்தான் தெற்கு பகுதி, மேலும் பாகிஸ்தான் கிழக்கு பகுதி எல்லையோரங்களில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் குஜராத்துக்கு கனமழை, மிக கனமழை வரை கொடுக்க இருக்கிறது. நாளை ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பாகிஸ்தானில் சன் மெல்ல உள்ள நுழைந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி செல்ல செல்ல படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத்தை பொறுத்தவரை ஏற்கனவே கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை சந்தித்து கொண்டிருக்கும் நேரத்தில் இன்றும் கனமழை, மிக கனமழை வடக்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலிருந்து குஜராத்தில் மழை படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி மேலும் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி அந்தமானுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. இந்த நிகழ்வு மேலும் தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஒரு தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி படிப்படியாக செயலிழந்து தெலுங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லியை நோக்கி செயலிழந்த நிகழ்வாக மேற்கு நோக்கி வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வும் உள்ளே நுழைந்து குஜராத்துக்கு மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நான்கு நாட்கள் மீண்டும் கனமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே குஜராத்தில் வெள்ளப்பெருக்கு இந்த இப்போது வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி உள்ளே நுழைந்து படிப்படியாக செயலிழந்து ஒரு காற்றுச் சுழற்சியாக உத்தரப்பிரதேசத்தில் நிலை கொண்டு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக பயணிக்கும் என்பதால் குஜராத்துக்கு மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை கனமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் மேலும் கணவாய் பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் நேற்றை விட இன்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை என்பது சற்று தீவிரம் குறைந்தே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் இன்று மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. கடையநல்லூர், குற்றாலம், தென்காசி, செங்கோட்டை, சுரண்டை இந்த இடங்களில் இன்று லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புளியங்குடிக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் இன்று கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் விருதுநகர், சாத்தூர், இருக்கன்குடி இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறையை பொறுத்தவரை வால்பாறையில் லேசான சாரல் மழை மிதமான மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் லேசான சாரல் மழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியை பொறுத்தவரை காரமடை, மேலும் மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி உடுமலைப்பேட்டைக்கும் லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய நகமும் பெரிய நகமம் இந்த இடங்களுக்கும் லேசான தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு காற்று மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் பாலக்காட்டுக்கு கணவாய் கணவாய் பகுதிகளில் எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் பரப்பில் அதிகரித்து மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் வடக்கு பகுதியில் ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் மேற்கு பகுதி, மேலும் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. நாளை ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இன் இன்றை விட நாளை சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஆகஸ்ட் முப்பதாம் தேதி கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக உள்பகுதியிலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியும். மேலும் செப்டம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் தமிழகத்திலும் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென்கடல் ஓரங்களிலும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஒன்று இரண்டு தேதிகளும் செப்டம்பர் மூன்றாம் தேதி பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு லேசான சாரல் மழை செப்டம்பர் ரெண்டாம் தேதி கிடைத்தாலும் மூன்றாம் தேதி பெரிதாக கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட கடல் ஓரங்களில் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு கேரளா, தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளும் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளில் தெற்கு ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதிக்கும் செப்டம்பர் மூன்றாம் தேதியும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரங்களில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் மூன்றாம் தேதி. மேலும் செப்டம்பர் நான்காம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அடி அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து. மீண்டும் வங்கக்கடலில் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு காற்றுச் சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றுச் சுழற்சி உருவாகி தீவிரமடையும் பொழுது தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலின் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை நேற்று வரை இருந்த இருந்த காற்று இன்று நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இன்று இன்று முதல் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருந்தாலும் மேலும் இந்த நிகழ்வு வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.